ஹாய், ஹலோ, வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லோருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, என்னம்மா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். யாருக்கெல்லாம் இதுக்கு எப்படி வேணால் பதில் சொல்ல தோணுதுன்னு பார்க்கலாம். யார் நம்மளை மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? என்னம்மா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, வெளியில் ரொம்ப ட்ராவல் பண்ணிட்டு ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வரோம். அப்பாடா அப்படின்னு வந்து இருக்கோம், உட்காந்துருக்கோம், ரொம்ப டயர்டாகி அப்படியே சாஞ்சிருக்கோம் அல்லது படுத்திருக்கோன்னே வச்சுக்கோங்களேன். நம்மளை யாராச்சும் கூப்பிட்டு, எம்மாடி எந்திரிமா, எந்தாடாமா அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸில் இப்படி காஃபியை கொடுத்து, இப்படி ஆற்றி அப்படி நுர பொங்க நம்மளை கையில் கொடுத்து, இந்தாம்மா சாப்பிடுமா நம்ம கையில் கொடுத்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்க தோணுமா தோணாதா? யாருக்கெல்லாம் தோணும் சொல்லுங்களேன். யார் நம்மளை மாதிரி யோசிக்கிறீங்க அப்படின்னு பார்க்கலாம். நிஜமாக ரொம்ப டயர்டாக ட்ராவல் ஆகி வீட்டுக்குள்ளே வந்தோன்னு கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும்ப்பா, முதல்ல ஒரு காஃபி டீ யாராச்சும் ஒரு தண்ணி கொண்டு வந்து கொடுங்களப்பா, அவ்வளோ டயர்டாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி யாருக்கெல்லாம் தோணுது சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நான் எதிர்பார்த்தேன் இன்றைக்கி யாராச்சும் நமக்கு ஒரு கிளாஸ் காஃபி டீ போடுவாங்கன்னு. யாருமே இல்லை. நமக்கு தலை வலிச்சா நம்ம தானே போய் செய்யணும். அதனால் நாமே போய் போட்டுட்டு வந்து இப்போ குடிக்கும்போது இந்த ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ, குட்டியோடு வீடியோ தான். இதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தோணியிருக்கா? ஆமாம், நானும் போயிட்டு வந்தேன் சகோதரி, இப்படிலாம் எனக்கு யாராச்சும் ஒரு கிளாஸ் சுட சுட போட்டுறது கொடுப்பாங்களா அப்படின்னு தோணியிருக்கா? சொல்லுங்கள். Thank you.